பொதுவாகவே தவக்காவை பொறுத்த வரைக்கும் விஜய் பேச்சை தவிர வேற எந்த வெத்து வேட்டோட பேச்சையும் நான் கேட்கறது கிடையாது. இன்ஃபேக்ட் விஜயே அடிப்படையில் ஒரு வெத்து வேட்டு தான். விஜய் பேச்சும் காசுக்கு ஆகாத வெட்டி பேச்சு தான் வைங்க. ஆனாலும் என்ன பண்றது, விஜய் வேற லெவல் ஆளுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற தற்குறிகள் நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களோட அறியாமைக்காகவெல்லாம் அவங்களோட தற்குறித்தனத்துக்காகவெல்லாம் நாம பலியாக முடியாது இல்லையா? அதனால இந்த வெத்து வேட்டு விஜயை வெத்து வேட்டு விஜய்னு வெகுஜன மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது இல்லையா? அதனால தான் அனில்னாவோட வெட்டி பேச்சுக்களை எல்லாம் வேற வழி இல்லாமல் கேட்டு தொலைகிறேன்னு வைங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்பப்போ பொழுது போகாம புரண்டுகிட்டு திரியும் போது அனில் ஆதரவு கிறுக்கன் கிறுக்கிகளுடைய கிரிஞ்சி பேச்சுக்களை கேட்டு ரசிக்கிற கெட்ட பழக்கமும் எனக்கு இருக்குதுன்னு வைங்க. இதை ஒத்துக்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நான் ஓரளவுக்கு தான் நல்லவன், அநியாயத்துக்கெல்லாம் நல்லவன் கிடையாது. அப்படித்தான் நேத்து அனில் ஆதரவு கிறுக்கி ஒன்று பேசின கிரிஞ்சி பேச்சை கேட்டு தொலைஞ்சேன். அதில் இருக்கிற அறியாமையும் ஆபத்தையும் பற்றி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல அந்த அம்மா பேசுனதை கேட்டு வந்துருங்க, நான் பேசுறத அப்புறமா கேட்கலாம்.
போல என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ணாங்க, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
பிராக்டிக்கலாக இந்த மாதிரியான பைத்தியக்கார பேச்சுக்கெல்லாம் எந்த மீனிங்கும் கிடையாது, எந்த மரியாதையும் கிடையாது. சும்மா சினிமா பைத்தியங்கள் பேசுகிற ஒரு சில்லறத்தனமான பேச்சு இது, அவ்வளவுதான். இதை தாண்டி இதில் ஆராய்ச்சி கூந்தல் பண்ணுறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் தன் கனவு நாயகனை நேரில் பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் வருது, ஒரு உற்சாகம் வருது. அந்த உற்சாகத்தை சினிமா பாணியிலேயே வெளிப்படுத்துகிறாங்க, அவ்வளவுதான். இது நாள் வரைக்கும் திரையிலேயே பார்த்துக்கிட்டு இருந்த தன் கதாநாயகனை நேரில் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள வர்ற எக்ஸைட்மெண்ட்டையும் உற்சாகத்தையும் அதே சினிமா மொழியில வெளிப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி இதுல அலசி ஆராயறதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் இல்லை. இது சினிமா பைத்தியங்களின் சில்லறைத்தனமான உளறல்கள்னு சிம்பிளா முடிக்கக்கூடிய ஒரு மேட்ரு. ஏன்னா விஜயே அடிப்படையில் அப்படிப்பட்ட ஆள் தான். விஜய் தன்னோட சினிமாக்கள்ல இந்த மாதிரி பஞ்சு டயலாக்குகளை பேசி தானே பரவசப்படுத்துவாப்ல. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். சாவுக்கு பயப்படுறவனா தான் உங்களால் மிரட்டி பார்க்க முடியும். நான் சாவுக்கே பயப்படாத ஆளு, உயிர் போனா மயிர் போன மாதிரின்னு சுத்திட்டு திரிகிறவன் நான், என்னையெல்லாம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பஞ்சுகளை பேசி தானே இவங்களையெல்லாம் அனில்லாம் சினிமாக்களில் பரவசப்படுத்தி இருக்கிறாரு. அதையே இவங்க திரும்ப இவங்க வாயால் பேசி பரவசம் அடைகிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் உண்மையில் இவங்கெல்லாம் படு வீக்கான ஆட்கள். அது அனில்னாவா இருந்தாலும் சரி, இந்த அனில் குஞ்சுகளா இருந்தாலும் சரி, இது எல்லாம் அப்பேற்பட்ட தொடநடுங்கிகள். வேணும்னா இப்படி பஞ்சு பேசுதில்ல, உயிர் போனா மயிர் போன மாதிரியே என் தலைவனுக்காக நான் உயிரையே கொடுக்க போறேன், வேலையாவது வெங்காயமாவது, அதெல்லாம் ஒரு கூந்தலும் தேவையில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த அம்மா பேசிக்கிட்டு தெரியுதுல்ல. சிம்பிளா அந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்த சொல்லுங்க, ஏமா காலுக்கடியில தேளுமா, உன் காலுக்கடியில தேளுமா அப்படின்னு சிம்பிளா ஒன்று சொன்னீங்கன்னா போதும், அவங்க அடையிற பதட்டம், அந்த இடத்துல உண்டாகிற பிரளயமெல்லாம் இன்னும் பல பேரை சாகடிக்கிற அளவுக்கு கொடூரத்தில் கொண்டு போய் விட்டுரும். அந்த அளவுக்கு பதட்டமாவாங்க. 10-20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இமீடியட்டா பறந்து போயிடுவாங்க. ஏமா நீ தான் பெரிய வீரியாச்சே, உசிரியே மசுருக்கு சமமா மதிக்கிற ஆளாச்சே, காலுக்கடியில தேளுன்னு சொன்னா எதுக்குமா இப்படி பதட்டம் அடைகிற, என்ன கணக்கு, அப்படி தட்டி விட்டு நிக்க மாட்டியா, உன் தொளபதிக்காக உன் தொலைவனுக்காக உயிரையே கொடுக்குற அளவுக்கு ரெடியா இருக்கிறங்கிற, தேளுக்கு இப்படி நடுக்கிற, பாம்புக்கு இப்படி பயப்படுற, என்னம்மா கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈன்னு இழிப்பாங்க. ஏன்னா இவங்களோட யோகித கூந்தலுங்கிறதே அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் அனில்னாவும் அப்படிப்பட்ட ஆள் தான். பல இடங்கள்ல அனில்னா எப்படி தெரிச்சு ஓடினாப்புல, கூட்டம்னாவே அவருக்கு எப்படி அலர்ஜியா இருக்குதுங்கிறதெல்லாம் அனுதினமும் நாம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். பல பவுன்சர்களை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு தானே வர்றாரு. உயிரை மயிருக்கு சமமாக மதிக்கிற மயரான் என்ன கூந்தலுக்கு பல பவுன்சர்களை வச்சிருக்கிற, உன் பாதுகாப்புக்காக ஒய் பிரிவு பாதுகாப்பு எல்லாம் கேட்டு வாங்கியிருக்கிற, இதெல்லாம் இத்து போன பீத்த கதை. இந்த அம்மா ஒரு விஷயம் சொல்லிச்சு, கவனிச்சிங்களா? வேலை போனால் வெங்காயம், இந்த வேலை போனால் இன்னொரு வேலை, அதை வாங்கிக்கிறோம், என் தலைவன் மாதிரி வருமா அப்படின்னு தான் உருட்டுச்சே தவிர, வேலை போனால் என்ன, என் தலைவனுக்கு சோறு போடுவாப்புல, அவர்கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி காசு இருக்குது, அதில் கொஞ்சோண்டு என் அக்கௌண்ட்டில் போட்டு விடுவார், அதை எடுத்து செலவு பண்ணி நான் சொகுசாக வாழ்வேன், என் தலைவன் என்னை பார்த்துக்குவாப்புல அப்படின்னு தப்பி தவறி சொல்லுச்சா? கிடையாது. இந்த வேலை போனால் வேற வேலை பார்த்துக்குவேங்கிறது தான் அந்த அம்மா சொல்ல வர்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலை இல்லைன்னா சோறு கிடையாது, சோறு இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது, உயிரே கிடையாதுங்கிற அத்தனை உண்மையா இந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. சும்மா ஒரு கொண்டாட்ட மனநிலையில ஏதோ ஒன்றை பேசிக்கிட்டு திரியிறாங்கன்னு வைங்க. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். அதாவது இதெல்லாம் உண்மையிலேயே அனில் ஆதரவு கிறுக்கிகளா, இல்லை இதை வச்சு அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ணி வேற ஏதாவது பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை வளைமைப்படுத்திக்கிறதுக்காக அங்க வந்து நிற்கிற காரிய கிறுக்கிகளா? இந்த சந்தேகத்தை நாம எழுப்பியே ஆகணும். இந்த மாதிரி கிறுக்குத்தனமான பேச்சுக்களை நாம இந்த சந்தேகத்தோட தான் பார்க்கணும். ஏன்னா நாட்டில் ஏகப்பட்ட காரிய கிறுக்கணுங்க கிறுக்கிகள்லாம் தெரியுறாங்க. அதாவது அனில் ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா அவரை பார்க்கறதுக்காக அவரின் ஆதரவு கூட்டம்ங்கிறது பெரிய அளவுக்கு கூடுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதை வச்சு எப்படி காசாக்குறதுன்னு ஒரு குரூப்பு பேரலாக ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது ரெண்டு வகையில் நடக்குது. ஒன்று, மைக்கும் கேமராவோட அங்கே போய் நின்றுக்கிட்டு அங்கே வர்ற கிறுக்கியில் கிறுக்கங்கட்டியெல்லாம் கருத்தை கேட்டு அதை வீடியோ ஆக்கி போட்டு அதன் மூலமாக காசு பார்க்குற ஒரு கூட்டம். அது ஒரு குரூப்பான காரிய கிறுக்கு கூட்டம்னு வைங்க. இன்னொரு கூட்டம் இருக்குது, அதுதான் இந்த அம்மா கூட்டம் இந்த மாதிரி பெரிய அளவுக்கு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது கிரிஞ்சித்தனமா கிறுக்குத்தனமா பேசணும்னா ஓவர் நைட்ல கூமாப்பட்டி தங்கபாண்டி மாதிரி நாமளும் ஃபேமஸ் ஆயிடலாம்ங்கிற நம்பிக்கையோட இப்படி பர்பஸாவே கிறுக்குத்தனமா பேசுற ஏகப்பட்ட காரிய கிறுக்கன் கிறுக்கிகள்லாம் நம்ம ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த அம்மா அந்த டைப் கிறுக்கியா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி கிறுக்கிகளை நாம அப்படிப்பட்ட சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணும். விட்டா கூமாப்பட்டி தங்கபாண்டி மாதிரி நம்மளை கூமுட்டை ஆக்குறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட தங்கம்மா, தங்கப்பன், பால் பாண்டி, வேல் பாண்டின்னு ஏகப்பட்ட பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் கவனத்தில் வச்சு தான் நாம் இந்த விஷயத்தை அணுகணும். அடிப்படையில் நீங்கள் அறிவுபூர்வமாக பேசுனீங்கன்னா ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி கிரிஞ்சித்தனமாக பைத்தியகாரத்தனமாக எதையாவது பேசி விட்டீங்கன்னு வைங்க, அது வேற லெவலில் கிளிக் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. சமீப நாட்களில் ஏகப்பட்ட உதாரணங்களை நாம் அதுக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதை ஒரு வேலையாக செய்யறதுக்கு ஒரு கூட்டம், ஒரு காரிய கிறுக்கு கூட்டம் ரெடியாக தான் இருக்குது. இந்த அம்மாவும் அநேகமாக அந்த மாதிரி எதுவும் முயற்சி பண்ணியிருக்கலாம். கூமாப்பட்டி தங்கபாண்டிய விஜய் டிவியில் கூப்பிட்ட மாதிரி நம்மளை அந்த அளவுக்கு இல்லைனாலும் ராஜ் டிவியிலாவது கூப்பிட மாட்டாங்களா? ஓவர் நைட்டில் நாமளுடைய கிறுக்குத்தன பேச்சுக்களை பார்த்து அணில் குஞ்சுகள் அந்த பக்கம் ஆர்கசம் அடைய நமக்கு அதன் மூலமாக ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்க அதை வச்சு எப்படியும் ஃபேமஸ் ஆயிட முடியாதா, ஏதாவது ஒன்று பண்ணிட முடியாதா, நாலு காசு சம்பாரிச்சிட முடியாதா அப்படின்னு ஏகப்பட்ட காரிய கிறுக்கங்கிறுக்கியெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த விஷயத்தை பார்க்கணும். அவங்க உண்மையிலேயே கிறுக்கங்கிறுக்கிகளா இல்லை நம்மளையெல்லாம் கிறுக்கனாக்க ட்ரை பண்ணுறாங்களான்றத கவனத்தில் வச்சு தான் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். ரைட், இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்துக்கு வர்றேன். அதாவது இவங்க விஜய்க்காக சாக தயாராக இருக்கிறேன்றாங்க, வேலையை விட்டுட்டு போக தயாராக இருக்கின்றாங்க, செத்தாலும் பிரச்சனை இல்லைன்றாங்க. இதுல நமக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவங்க உயிர் அவங்க வச்சுக்கலாம், வேண்டான்னு வீசி எறியலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், அது அவங்க விருப்பம், அவங்க உரிமை. அதுல எல்லாம் நாம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டவங்களை நம்மளால தடுக்க முடியுமா என்ன? நமக்கு அதுதான் வேலையா? கிறுக்கிகளுக்கு சாகணும்னு என்ன இருந்தா செத்துட்டு போட்டோம். அதுவும் விஜய்க்காக தான் சாகணும்னு முடிவெடுத்துட்டா எவனால தடுக்க முடியும்? அந்த பைத்தியகாரத்தை யாரால தடுக்க முடியும்? செத்துட்டு போகட்டும், இவங்க விஜய்க்காக சாகட்டும், வெயில்ல நின்று வேகட்டும், வெந்தண்ணியை ஊத்திக்கிட்டு உருளட்டும், என்னத்தை வேணும்னாலும் பண்ணிட்டு போகட்டும், அதுலெல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதோட பின்விளைவுகளை யார் சந்திக்கிறது? இவங்க ஒரு வெத்து வேட்டு சினிமாக்காரனை வேடிக்கை பார்க்கறதுக்காக போய் வெறித்தனமா வெயில்ல நின்று சோறு தண்ணி இல்லாம சூத்த நட்டுக்கிட்டு நின்று செத்து போவாங்களாம். அதுக்கு பின்னாடி வர்ற ஆபத்தை யார் எதிர்கொள்றது? அந்த பழிபாவங்களை யார் சுமக்கிறது? இதுதான் அனில் அரசியலுக்கு பின்னாடி இருக்கிற பேராபத்தான விஷயமா நான் பார்க்கிறேன். பல பைத்தியங்கள் பேசிக்கிட்டு தெரியுதுல்ல. இன்னைக்கும் கரூர்ல செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாரு, திமுகவின் திட்டமிட்ட சதியால தான் அங்க அத்தனை பேர் செத்து போனாருன்னு பல பைத்தியங்கள் இன்னைக்கும் பேசிக்கிட்டு தெரியுது. அந்த பைத்தியங்கள்ட்ட எல்லாம் இந்த பைத்தியங்கள் பேசுற இந்த வீடியோவை ஓயாம போட்டு காட்டினேன். அப்பதான் அவங்களுக்கு வாழ்க்கைனா என்ன, வலினா என்னன்னு தெரியும். இவங்க எந்த வித முன்னேற்பாடும் இல்லாம எதை பத்தியும் கவலைப்படாம முண்டி அடிச்சுக்கிட்டு போய் மிதிப்பட்டு சாவாங்களாம். அந்த பழிபாவத்தை யார் சுமக்கிறது? இன்ஃபேக்ட் அனில் இதுல எல்லாம் தெளிவா இருக்கிறாப்புல. இதுக்கு பின்னாடி இருக்கிற பேராபத்து எல்லாமே அனிலுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்குது. அனில் அரசியல்லையே ஆகச்சிறந்த அயோக்கியத்தனமா நாம் பார்க்கறதுங்கிறது அதைத்தான். விஜய்க்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியும், தெள்ள தெளிவா தெரியும். தன் ரசிகர்கள் எதுக்கும் கட்டுப்பட மாட்டானுங்க. தன்னை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து மிதிப்பட்டு சாகிறதையெல்லாம் தவிர்க்கவே முடியாதுங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் பெரிய கூட்டத்தை கூட்டுறன்னு அடம் பிடிக்கிறாப்புல, கவர்மெண்ட் மேல பழிய போடுறாரு, போலீஸ் சரியா பாதுகாப்பு கொடுக்கலன்னு ஒப்பாரி வைக்கிறது, இது எல்லாமே இந்த கிறுக்குத்தனம், இவனுங்களுக்குடைய கிறுக்குத்தனத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அனில் பண்றாப்புல. அதனாலதான் அனில ஆகச்சிறந்த அயோக்கியன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். திரும்பவும் சொல்றேன், விஜய்க்கு தெள்ள தெளிவா தெரியும் இந்த மாதிரி மிதிப்பட்டு சாகிறது, நசுங்கி சாகிறதெல்லாம், கூட்ட நெரிசல்ல சிக்கி சாகிறதெல்லாம் கரூரோட நிக்க போறதே கிடையாது. ஏன்னா தன்னை ரசிக்கிற கூட்டம்ங்கிறது கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டம். அவங்கள கட்டுப்பாடானவர்களா மாத்துறதுக்கு நாம எதையும் செய்யல, இன்ஃபேக்ட் செய்யவும் கூடாது. அவனுங்க தற்குறி கூந்தலானா இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம்ங்கிறதே அவனுங்க அறிவிலிகளா இருக்கிற வரைக்கும் தான் அப்படிங்கிற எல்லா விஷயமும் விஜய்க்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் யார் மேல பழிய போடுறதுன்னு ஓயாம திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதற்குண்டான அத்தனை முன்னேற்பாடுகளையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இப்போ பாண்டிச்சேரியில பேசினார்ல, அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரியை பார்த்து கத்துக்கணும், எப்படி ஒரு கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது எல்லாம் எங்களுக்கு, குறிப்பா எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது எல்லாம் தமிழ்நாடு பாண்டிச்சேரியை பார்த்து தான் கத்துக்கணும்னு அனில் உட்பட அத்தனை லகுட பாண்டிகளும் ஒப்பாரியா வச்சு தள்ளினாங்கல்ல. பாண்டிச்சேரி காவல்துறையும் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டையும் பாராட்டி தள்ளினாங்கல்ல. அது அத்தனையும் ஒரு அயோக்கியத்தனமான சதி திட்டத்துக்கு உண்டான முன்னேற்பாடு தான். ஏன்னா அங்க அப்படியெல்லாம் ஒண்ணு இவங்களுக்கு கிளுகிளுன்னு மரியாதை கொடுத்தாலாம் ஒன்றும் கிழிச்சிடல. இவங்களை இன்ஃபேக்ட் அங்க எவனும் மனுஷனா கூட ட்ரீட் பண்ணல. வழக்கம் போல இது ஒரு தற்கொலை கூட்டம்ங்கிற மாதிரி தான் அங்க இருக்கிற போலீஸும் கவர்மெண்ட்டும் இவங்களையெல்லாம் ஹேண்டில் பண்ணிச்சு. என்ன நடக்கல அங்க? எல்லாம் தான் நடந்தது. போலீஸ் தடியடி நடத்துச்சு. இன்ஃபேக்ட் இவங்களே ஆள் போட்டு பல தற்கொலைகளை அடிச்சு விரட்டினாங்க. 5000 பேர் தான் கண்டிஷன் போட்டாங்க. எந்த இடத்துல இவங்களை அவங்க மனுஷனா மதிச்சாங்க? எதுவுமே கிடையாது. ஆனாலும் இந்த மாதிரி வருமா, பாண்டிச்சேரி மாதிரி வருமா, தமிழ்நாடு கத்துக்கணும் அப்படின்னு அனில்னா பேசுறாருன்னா அனில்னாவுக்கு இனிமே நடக்க போற விஷயங்கள்லாம் நல்லாவே தெரியும். திரும்பவும் சொல்றேன், தான் ரசிக கூந்தலானங்கள்லாம் தன்னை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து மிதிப்பட்டு சாகிறதுங்கிறது கரூரோட நிக்க போறது இல்லைங்கிறது விஜய்க்கு தெள்ள தெளிவா தெரியும். நாளைக்கு அப்படி யார் செத்தாலும் 1-2 உயிரிழப்புகள் நடந்தாலும் தூக்கி போலீஸ் மேல போடலாம். பாருங்க, பாண்டிச்சேரிக்கு போனா அங்க ஒண்ணுமே நடக்கல. ஏன்னா அவங்க என்னோட எதிரி கிடையாது. இதுவே திமுக அரசு திட்டமிட்டு எங்களை பழி வாங்குது.
என் மேல இருக்கிற கோபத்தை மக்கள் மேல காட்டுறாங்க. என்ன எதுவும் செய்ய முடியாம வெகுஜன மக்களை திமுக அரசு திட்டமிட்டே கொல்லுது. பாருங்க, நீங்க வேணா பாருங்க, பாண்டிச்சேரி போயிட்டு வந்தேன், அங்க ஏதாவது பிரச்சனை நடந்ததா? நானே அந்த போலீஸை பாராட்டிட்டு தான் வந்தேன். அந்த மாதிரி நல்லபடியா பண்ணியிருந்தா நானே பாராட்ட தான் செய்வேன். ஆனா இவங்க திட்டமிட்டு கொல்றாங்க அப்படின்னு இந்த வெத்து வேட்டு வெறி பிடித்த விஜய் கண்டிப்பா சொல்லுவாரு. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அதுக்காக தான் அங்க பாண்டிச்சேரியில அவங்கள அப்படி புகழ்ந்துட்டு வந்ததுதான். மஞ்ச பையில செருப்பை போட்டு சாணியில முக்கி இவங்களையெல்லாம் அடிச்சு விரட்டி விட்டாலும் பாண்டிச்சேரி மாதிரி வருமா அப்படின்னு இப்பயும் அனில் வகையறாக்கள் சிலாகிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டுதான். இன்னும் கரூர் மாதிரி எத்தனை துயர சம்பவங்கள் நடந்தாலும் இந்த தற்குறி கூட்டம் திருந்த போறதே கிடையாது. கண்ணு முன்னாடி ரத்தமும் சதையுமா அத்தனை உயிர்கள் போனதை பார்த்ததுக்கு அப்புறமும் எந்த கிறுக்கியாவது என் தலைவனுக்காக செத்தா பெருமைப்படுவேன்னு பேசுவாளா? பேசுறாங்க. அப்புறம் சொல்றதுக்கு என்ன இருக்குது? இந்த தற்குறி கூட்டமும் திருந்த போறதில்ல. அந்த பக்கம் அனில்னாவுடைய அதிகார வெறியும் அடங்க போறது கிடையாது. ஏன்னா விஜய்கிட்ட எல்லாம் எந்த குற்ற உணர்ச்சியும் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த கொடூரத்தை எல்லாம் அவர் ரசிக்கிறாப்புல. இல்லைன்னா இப்பயும் இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமாவும் 20,000 பேர் 30,000 பேரை கூட்டி தான் அந்த 10 நிமிஷம் வெத்து பேச்சை பேசுவேன் அப்படின்னு எவனாவது அடம் பிடிப்பானா? மக்கள் மேல இத்தினுண்டாவது அக்கறை இருக்கணும், அப்படி அடம் பிடிப்பானான்னு கேட்கிறேன். விஜய்க்கெல்லாம் எதுவும் கிடையாது. எத்தனை பேர் செத்தான்னா என்ன ஆனா என்ன, என் கைக்கு அதிகாரம் வரணும் அப்படிங்கிற அந்த கொடூரமான எண்ணத்தை தவிர அந்த கும்பல்கிட்ட விஜய்கிட்ட வேற ஒரு கூந்தலும் கிடையாது. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம போலீஸ் தான் பார்த்துக்கணும், அரசாங்கம் தான் உஷாரா இருந்து இந்த வெறி பிடித்த அணிலுடைய சதி திட்டத்தை முறியடிக்கணும். முறியடிப்பாங்கன்னு நம்புவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.